வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா M F two four one D I tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். அறுநூற்றி முப்பத்தி ஐந்து மணி நேரம் ஓடி இருக்குது. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் top, bumper, hook bed, wheel வெயிட்டோடு இருக்குங்க. ஷோரூம்லேருந்து என்ன கண்டிஷனில் வருமோ அதே கண்டிஷனில் இருக்குது. ஹவர்ஸும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன், புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி தெளிவாக இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கலப்பைங்க. கொழுவெலாம் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. கலப்பை தெளிவாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாய்க்கா கரை போடுற கலப்பைங்க. தகடுலாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சக்திமானோடைய முப்பத்தாறு பிளேடு ரொட்டாவேட்டர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். பிளேடுலாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் பனைக்குடி அருகில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது M F two four one D I tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.